ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தண்ணீர் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஒரு விதவையிடம் தண்ணீர் கேட்டது யார்? விடை எலியா. கேள்வி எண் இரண்டு. ஒரு கன்னிகையிடம் தண்ணீர் கேட்டது யார்? விடை ஆபிரகாமின் ஊழியக்காரன் எலியேசர். கேள்வி எண் மூன்று. தண்ணீரை கேட்டவனுக்கு பாலை குடிக்க கொடுத்தவள் யார்? விடை யாகேல். கேள்வி எண் நான்கு. குடிக்க இருந்த தண்ணீர் எல்லாம் இரத்தமாக மாறியது எங்கே? விடை எகிப்து தேசத்தில். கேள்வி எண் ஐந்து. இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்ட இடம் எது? விடை இயேசு கிறிஸ்துவின் சரீரம். கேள்வி எண் ஆறு. தண்ணீரின் மேல் உட்கார்ந்திருந்தவள் யார்? விடை மகா பாபிலோனின் வேசி. கேள்வி எண் ஏழு. கெட்ட தண்ணீரில் உப்பு கலந்து சுவையாக மாற்றியது யார்? விடை எலிசா. கேள்வி எண் எட்டு. தண்ணீர் இரத்தமாக தோன்றியது எங்கே? விடை ஏதோம் வனாந்தரம். கேள்வி எண் ஒன்பது. எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம் என எங்கு வாசிக்கிறோம்? விடை புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பத்து. எங்கே இரத்தத்தை தண்ணீரைப் போல சிந்தினார்கள்? விடை எருசலேமை சுற்றிலும். தண்ணீர் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.